கனமழை காரணமாக இன்றும் நாளையும் தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு சென்னை வானிலை மையம் ஆரஞ்சு அலார்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கும் நிலையில் தென்மேற்கு வங்கக்கடலில் கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனால் கனமழை காரணமாக இன்றும் நாளையும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, சிவகங்கை ஆகிய 4 மாவட்டங்களில் இன்று கனம் முதல் மிக கனமழை பொழியக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, நெல்லை, குமரி, மதுரை, விருதுநகர் ஆகிய 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாளை 10 மாவட்டங்களில் கனம் முதல் மிக கனமழையும் 12 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை லேசானது முதல் மிதமான மழை பொழியக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று முதல் 3 நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகளில் சூறைக்காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே மிக்ஜாம் புயலின் பாதிப்பிலிருந்து மக்கள் மீளாத நிலையில் தற்போது மீண்டும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் மக்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.